அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணாவது நாளாக பவுனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதே மாதிரியே வெள்ளி விலையும் கடுமையாக போட்டி போட்டு சரிஞ்சிட்டே இருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சு அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபாய் நண்பர்களே. இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். இதில் பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினேழாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதோ கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி வெள்ளி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபாய், மூணு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதே கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் இன்னைக்கு வெள்ளி அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே.
தங்கம்.
குறையிற மாதிரியே வெள்ளியும் போட்டி போட்டு சரிஞ்சிட்டே இருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய். இதில் சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அந்த லெவலில் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய் நண்பர்களே. இதில் நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு சுத்த தங்கம் விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதில் நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபாய் நேற்று விட இன்னைக்கு அட்டகாசமாக சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நாம் அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி நானூறு ரூபாய், கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் இதில் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் எட்டு கிராமாக வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூறு ரூபாய், சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய், பத்து கிராமுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நூறு கிராமுக்கு பதினாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மேலும் சரியுமா அதிகரிக்குமா அப்படிங்கிறது எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது வாங்க பார்த்தலாம். இந்த தங்கம் சரிவுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வரி விதிப்பு, சர்வதேச பொருளாதார நிலவரங்கள், முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய ஆர்வம் தூண்டியதால் அவர்கள் உலோகத்தை தவிர்த்து சந்தையில் முதலீடுகளை அதிகரித்து வருகின்றனர் நண்பர்களே. இது வரும் வாரத்திலும் மேலும் தொடரும் என்பதால் தங்கம் விலை மேலும் சரியும் என தங்க நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவிக்கின்றன நண்பர்களே. இந்த எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு பொருளாதார நிபுணர்களை கை காட்டுறாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாளையே தங்கம் விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.